இன்னும் ரெண்டு குட்டி, இன்னும் ரெண்டு குட்டி. இது ஓரளவு வளர்ந்தாக்கள். இவையிலையும் கொண்டு போய் வெளியே நைஸாக தள்ளுவோம். தூக்கப்பா மாதிரி கீழே எதுவும் இருக்குமோண்டு. இன்னும் ரெண்டு பேர், இன்னும் ரெண்டு பேர். அஞ்சு குட்டி தரைக்கு ஒரு இது தாயாக இருக்க வாய்ப்பு குறைவு. முதல் கண்டது. வேலையும் கொண்டே விடுவோம். எவ்வளோ நீளமாக இருக்கின்ற பாருங்க. வேல் விஷம் இல்லை வேல். ஆனால் தலையில் ஒரு பொட்டு இருக்குது வேலுக்கு. பார்த்தீங்கன்னா தலையில் ஒரு பொட்டு இருக்குது. விஷப்பாம்பு இல்லை வேல். வேலையை கொண்டு இறக்கி விடுவோம். அதே மாதிரி ஓடுங்கள், பொங்கல் பொங்கல். சரி, அவையிலும் போயிட்டினோம். அப்படி ஒவ்வொன்றா எடுத்து பார்ப்போம் மாதிரி நிற்கணுமாண்டு. கட்டாயம் தாய் இது தாய் என்ன மாதிரியா இதுக்கெல்லாம் போனது பார்ப்போம். இதில் இல்லை, ஓடி இருக்குமாண்டு நினைக்கிறேன். அந்த இருக்குது. அது தாயா என்னன்னு தெரியல எனக்கு. ஆனால் ஓடுற கட்டு ஒரு வர முடியாது. ஓரளவு வளர்ந்தது. எங்கே போவாரோ தெரியல. போயிட்டு உள்ளே போயிட்டு உள்ளே போயிட்டு உள்ளே போயிட்டு அதுக்குள்ளே போயிட்டா இதுக்குள்ளே போயிட்டா. இதுக்குள்ளே கன பேர் வாழ்கிற பாம்புகள். அந்த பார்க்க போகிறீங்கண்டா. இங்கே அந்த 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 போகிறோம் அந்த போகிறோம்.